ஹாய், இது என்ன மரம் அப்படின்னு பாருங்கள். இது நம்ம ஊரில் வந்து பாலை மரம்னு சொல்லுவாங்க. இதோட இலை பார்த்திங்கன்னா ரொம்ப மொத்தமாக இருக்கும். மேலே ஒரு டார்க் க்ரீனாகவும் கீழே வந்து ஒரு லைட் க்ரீனாகவும் இருக்கும். இது வந்து வெப்பாலை தைலம் செய்யவும் வெப்பாலை சோப் செய்யவும் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இது எதுக்குன்னா தோலில் பிப்பு அரிப்பு உள்ளவங்களுக்காக. இதில் பாருங்கள், இந்த இலை வந்து இப்படி தான் இருக்கும். இந்த காய் பாருங்கள், வில்லாட்டம் வளைஞ்சு கீழே ஜாயிண்ட் ஆகிருக்கும். இதுதான் இதுக்கான அடையாளம். இந்த மாதிரி இலைய தேங்காய் எண்ணெயில் ஒரு நாலு இலை, ஒரு இரநூத்தம்பது எம்எல் தேங்காய் எண்ணெயில் நாலு இலை அஞ்சு இலை பிச்சு போட்டு வெயிலில் வச்சு வச்சு எடுத்திங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு அது பிங்க் கலராக மாறும். அந்த மாறின எண்ணெயை நம்ம மேலில் அரிப்பு பிப்பு இருக்கிற இடத்துல தேய்க்கணும்.